ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படிய தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் நன்றி செலுத்துங்க பிரியமானவர்களே. இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி எட்டாவது சங்கீதம் ஒன்பதாவது வசனம், துக்கத்தினால் என் கண் தொய்ந்து போயிற்று, கர்த்தாவே அனுதினமும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்டு உமக்கு நேராக என் கைகளை விரிக்கிறேன் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த நாளிலும் கூட உன்னுடைய வாழ்க்கையில துக்கம், துயரம் உன்னுடைய சரீரத்தை பலவீனப்படுத்தி கண்கள் தோய்ந்து போகும்படியாக, குடல்கள் கருகும்படியாக, எலும்புகள் சத்துவமற்ற நிலைமையிலே போகும்படியாக, நடக்க பலனற்ற நிலைமையிலே உன்னுடைய வாழ்க்கை காணப்பட்டு கொண்டிருக்கலாம். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, துக்கத்தினால் இன்றைக்கு சோர்ந்து போய் இருக்கிற, பலனற்று போய் இருக்கிற, போதும் ஆண்டவரே என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற, கதறிக்கொண்டிருக்கிற உன்னை பார்த்து சொல்லுகிறார், நான் உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவேன், உன் துயரத்தை நான் மாற்றுவேன், உன் பாடுகளை நான் மாற்றுவேன். நீ எனக்கு முன்பாக உன் கைகளை விரித்து இயேசு சுவாமி கர்த்தாவே என்று சொல்லி கதறுகிற உன் கூக்குரலை நான் கர்த்தர் கேட்டிருக்கிறேன். உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். உன் கண்கள் பூக்கத்தக்கதான என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த துக்கம் உன்னை அழித்து கொண்டிருக்கலாம், ஆனால் நான் உன் கண்கள் பூரிக்கத்தக்கதான அதிசயமான காரியத்தை, அற்புதமான காரியத்தை நான் செய்வேன். எந்த கண்கள் எந்த துக்கத்தினால் பூத்து போனதோ அதே கண்கள் நான் செய்கிற, உனக்கு செய்ய போகிற அற்புதங்களினாலும் அதிசயங்களினாலும் உன் கண்கள் பூரித்து என் நாமத்தை மகிமைப்படுத்த போகிறது. இறங்கும் என்று சொல்லி எனக்கு முன்பாக கைகளை விரித்த உன் கைகள் என்னை உயர்த்தும்படியாக, என்னை மகிமைப்படுத்தும்படியாக என் அன்பு தேவப்பிள்ளை உன் கைகள் இனி உயரப்போகிறது, உயரப்போகிறது. என் அன்பு தேவப்பிள்ளையே, இதுவரையிலும் அந்த துக்கத்தினால் என் சமூகத்துக்குள்ளாக கையேந்தி கொண்டிருந்த உன் வாழ்க்கையை இனி என் சமூகத்துக்குள்ளாக கை உயர்த்தி உன்னை ஆசீர்வதித்து உன்னை மேன்மைப்படுத்தி உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி உன் சஞ்சலங்கள் நிமித்தம் வந்த துக்கமான காரியங்களை முற்றிலும் அழித்து உன் வாழ்க்கையிலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் வாழ்க்கை பூரித்து இருக்கும்படியாக கர்த்தர் நான் கிரியை செய்ய போகிறேன். இந்த துக்கத்தினால் உன் அங்கம் முழுவதும் இன்றைக்கு நொறுங்கி போயிருக்கலாம், இடிந்து போயிருக்கலாம். என் அன்பு தேவ பிள்ளையே, அதை உண்டாக்கின தேவன் நான் தானே. அந்த அங்கத்தை உண்டாக்கின தேவன் நான் தான். இந்த சரீரத்தை, இந்த ஆவி ஆத்ம சரீரத்தை உண்டாக்கின தேவன் நான் தானே. அதை நீ அப்படி விடமாட்டேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பத்து வீணை நரம்புகளோடு கூட கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி தாவீது சொன்னது போல, என் அன்பு தேவ பிள்ளை, என்னை நீ துதிக்கும்படியாக உன் நாடி நரம்பு எலும்பு தசைகள் எல்லாம் என்னை துதிக்கும்படியாக உனக்கு அற்புதத்தை செய்ய போகிறேன். பயப்படாதே, பயப்படாதே. கர்த்தர் பெரிய காரியத்தை நமக்கு செய்ய போகிறார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவர்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். துக்கத்தினால் எங்கள் கண்கள் பூத்து போயிற்று சுவாமி. உம்மையே எங்கள் கைகள் ஆண்டவரே ஏங்கி தவித்து தேவரீர் எனக்கு அற்புதம் செய்யும் என்று சொல்லி, அதிசயத்தை செய்யும் என்று சொல்லி, இந்த துக்கத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்கும் என்று சொல்லி என் கரங்கள் ஏறெடுத்துக் கொண்டிருக்கிறதை கர்த்தர் அறிகிறார். இப்பொழுதும் ஆண்டவரே என் துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரே உம்மை உயர்த்த, உம்மை ஆண்டவரே ஆராதிக்கத்தக்கதானே ஆண்டவரே பூரிப்பான காரியங்கள், மகிழ்ச்சியான காரியங்கள், நன்மையான காரியங்களை என் வாழ்க்கையிலே கர்த்தர் செய்வீராக. இயேசு சுவாமி இப்படி ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதம் நடப்பதாக, துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும், சமாதானம் பெருகட்டும், விடுதலை உண்டாகட்டும், சஞ்சலங்கள் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா தவிப்பும் விலகி போகட்டும். மகிழ்ச்சி சரீரத்திலே, ஆவியிலே, ஆத்மாவிலே இறங்கட்டும், உச்சம் தலைமையில இறங்கட்டும் சுவாமி. அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறேன். எங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவதற்காக ஸ்தோத்திரம் சுவாமி. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நாளிலே பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தம் இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.